கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு வாலிப தம்பி என்கிட்ட வந்து பேசுறான். என்னடா எப்படா போயிட்டு இருக்கோம் யூனிட், அவன் ஒரு இருபது பேர் வச்சு வேலை பார்க்கறான், எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா, பாஸ்டர் ஒரே ஏமாத்து பேர் வழிங்களா இருக்காங்க பாஸ்டர். என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டா, இங்க இருந்து சென்னையில இருந்து கால் பண்ணுவாங்க பாஸ்டர், இந்த மாதிரி எங்க ஆபீஸுக்கு நீங்க வாங்க, எங்க ஆபீஸ உங்களோட டை அப் பண்றதுக்கு நாங்க ஆசையா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நாங்க இங்க இருந்து பிளைட் டிக்கெட் போட்டு ஒரு ஆறு பேர் கிளம்பி இன்ஸ்பெக்ஷனுக்காக போவோம். போய் இறங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அழகா ஒரு ஏசி ஹால் இருக்கும் பாஸ்டர். ஒரு பத்து பேர் கம்ப்யூட்டர் கேபின் போட்டு அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்க, அப்படியே அழகா யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. நாங்க போன உடனே காஃபி வந்துரும். அவ்வளவு அழகா பேசுவாங்க. பேசி முடிச்சிட்டு அக்ரிமெண்ட்டை வாங்குற அளவுக்கு பேசிடுவாங்க. அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு நாங்க பணத்தை பேங்க்ல போட்ட அடுத்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள போட்டிருந்த ஷர்ட் எல்லாம் கழட்டிடுவாங்க. அடுத்த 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 நாள் காலையில சென்னையில போய் இறங்கி அந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தா கண்டே பிடிக்க முடியாதாமா.